ஆ எண்பது ரூபா மிஷின்.
எது போடுறதுன்னு தெரியலையே.
இப்போலாம் நதியா காலத்துல அப்படியே பாண்டா கொட்டி கொடுத்தா எப்படி சாப்பிடலாம் தெரியுமா?
ஏய் போண்டாங்க அம்மா எடுத்து கொடுக்கலாம். அப்படியே எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு ரெண்டு பையன் இருக்கு.
அவன் அங்கே போனான்ல.
நீங்க சாப்பிடல.
ரெண்டு பாக்கெட்டாக்கா பால் பாக்கெட்டு பத்து பத்து ரூபாவா?
நான் ரெண்டு வாயில ஆ அப்பதான் கெட்டியாக குடிக்கணும். தண்ணியெல்லாம் ஊற்றினா நல்லா இருக்காது. ஒரு பாக்கெட்டுக்கு எவ்வளோ
தண்ணியா?
நானு டால்டா ஓமம் இதெல்லாம் வாங்கி
இந்த தண்ணி குடிக்க மாட்டாங்கடா.
ரொம்ப பெருசா?
ஆக்சுவலாக எங்களுக்கு இந்த மாதிரி சல்லையாக வரும். இந்த சல்லையை அந்த மாதிரி பிரித்து கட் பண்ணி முடிச்சு போட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி கழுத்து கயிறாக கன்வெர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா மாட்டு கயிறு பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இவங்களுக்கும் சின்ன சின்ன சல்லையாக வரும். ஸோ த தனித்தனியாக வரும் ரோல் மாதிரி. அதை வந்து ஒவ்வொன்றா எடுத்து தனித்தனியாக அதை ஜாயின் பண்ணி அதை ஒரு நாலு கயிறை சேர்த்து ஒரு கவராக மாற்றுறாங்க. அதுவும் ப்ராசஸ் அதிகம்தான். இந்த நாலு கயிறை மாட்டிட்டாங்களா அதில்?
இப்போ அதை கட்டையை வச்சு பிடிப்பாங்க. ஒரு கயிறு வர்றதுக்குள்ளே எத்தனை பேரோட உழைப்பு, அத்தனை நட, அதில் நடக்கணும், அதுதான் மெயினு. ஒரு கவுருக்கு அவங்க எத்தனை நட நடப்பாங்கங்கிறது கணக்கே இல்லை. அவ்வளோதான், ஒரு மாட்டு கவுரு ரெடி. பட் இது வந்து ஃபைனல் இதுதான். பாருங்கள், இந்த ஃபுல் கவுரை லென்த்தாக விட்டுருக்காங்களா சல்லையை.
இது எதுக்கு மாமா?
நடந்துருக்கு.
இழுத்து விடுவாங்க, இழுத்து விடுவாங்க.
இந்த ப்ராஜெக்டில் டீம் ஹெட்டு இவங்கெல்லாம்.
இப்படி இழுத்துக்கிட்டா எல்லாம்
அப்படி அப்படி ரொம்ப இழுத்தோம்னா அந்த அந்த கட்டையோட பிடிங்கிட்டு வந்துடும். கொஞ்சமாக இழுத்தோம்னா தான் கவுரு மட்டும் வரும்.
அப்படி கொஞ்சம் இழுத்தோம் இழுத்தோம்னா
டீ பிரேக். ம்
நீ ஒன்றும் படணும்.
இல்ல இல்ல, போய் குளிச்சுட்டா. அது
டன். கழுத்து கயிறு.
இல்லைம்மா.
ஒரு கயிறுக்கு எத்தனை பேரோட உழைப்பு.